வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்போர் அல்லது பார்க்க தவறியோர் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்ளுகிறேன். கஷ்டம். வண்டி, நகைகள் அடமானத்தில் இருக்கும். வங்கிக் கணக்கு சுத்தமாக துடைக்கப்பட்டிருக்கும். வாடகை, மாதத்தவணைகள், பள்ளி கட்டணங்கள் செலுத்தப்படாமல் இருக்கும். எல்லோரிடமும் உதவி பெறப்பட்டிருக்கும். மனைவி வெறும் மஞ்சள் கயிற்றோடு இருப்பார். வீட்டின் உண்டியல்கள் கூட உடைக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு நாளும் கேள்விக்குறியாக நகரும். கஷ்டங்களின் நிராகரிப்புகளின் உச்சநிலை இப்படித்தான் இருக்கும். இந்த நிலை எல்லோருக்கும் வாய்த்திருக்காது, ஆனாலும் நிறைய பேர்களுக்கு வாய்த்திருக்கும். இந்த நிலைமையில் தற்போது இருப்பவர்கள் நம்பிக்கையை மட்டும் இழந்துவிடக்கூடாது. ஏதோ ஒரு வழியில், ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் வாழ்வு நிச்சயம் புதுப்பிக்கப்படும். இலைகள் எல்லாம் சருகுகளாக உதிர்ந்து போனாலும் முளைக்கும் புதிய தளிர்களால் மரம் மீண்டும் துளிர்விடும். வாழ்வும் அதுபோலவே புது வாய்ப்பு, புது வாழ்வு நிச்சயம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.